அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தப்பி தவறி சில பொருட்களை சில தினங்களில் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் சனிக்கிழமையில் தப்பி தவறி கூட இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கவே கூடாது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நவகிரகங்களிலே மக்களுக்கு மிகவும் பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நவகிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனி பயிற்சி அப்படின்னா தான் மக்களுக்கு ரொம்பவும் அச்சம். அந்த பயிற்சினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விளைவுகளும் மக்களால் சமாளிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சக்தி பெற்றவர் தான் சனி பகவான். அந்த சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற ஒரு கிழமை தான் சனிக்கிழமை. இந்த கிழமையில் தப்பி தவறி கூட சில பொருட்கள் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா அந்த பொருளால் சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை எக்காரணத்தை கொண்டும் சனிக்கிழமை வாங்கக்கூடாது. அப்படி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை சனிக்கிழமை வாங்கினீங்க அப்படின்னா ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, அந்த சமையலை உருவாக்கக்கூடிய செய்யக்கூடிய பெண்களுக்கும் சரி, ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி வரும். இரண்டாவது பொருளாக வீட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய துடைப்பம், மாப் இது போல விஷயங்களை சனிக்கிழமை வாங்கக்கூடாது. அப்படி மீறி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா நிதி தொடர்பான பொருளாதார தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது ஒரு விஷயமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு அல்லது சால்ட்டு சனிக்கிழமை வாங்கவே கூடாது. அதனால் வீட்டில் வீண் விவாதமும் சண்டையும் வீண் பிரச்சனைகளும் ஏற்படும். அப்போ உப்பு நீங்கள் என்னைக்கு வாங்கணும் அப்படின்னா சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமை வாங்குவது மிகவும் விசேஷம். வீட்டுக்கு செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா கல்லுப்பு என்பது பாற்கடலிலிருந்து அவதரிக்கிறது. மகாலட்சுமியும் பாற்கடலிலிருந்து அவதரித்ததால் கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு எல்லோருக்குமே தெரியும். சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமை வாங்குவது வீட்டின் ஐஸ்வர்யத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்து கருப்பு எள். இது சனிக்கிழமை வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது வாங்குவதன் மூலம் வீட்டில் வீண் பிரச்சனை, வீண் சண்டைகள் வரும். மேலும் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களும் தள்ளி தள்ளி போகும். தேவையில்லாத பல்வேறு விதமான தடைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாவது பொருளாக இரும்பு சம்பந்தமான பொருட்கள், அது எதுவாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்பந்தமான பொருட்களை எக்காரணத்தை கொண்டும் சனிக்கிழமை வாங்கக்கூடாது. அதை மீறி நம்மளுக்கு வாங்கணும் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், நம்மகிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைந்து கொண்டே போவோம். நம்மளுக்கு பேட் லக் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவது ஒரு விஷயமாக சிசர் கூட சனிக்கிழமை வாங்கக்கூடாது. இதனால் ரிலேஷன்ஷிப்பில் பயங்கரமான பிரச்சனைகள் வரும், பல்வேறு விதமான சண்டைகள் வரும், பிரியக்கூட வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை மாதிரி இருந்தாலும் ஆனால் சில விஷயங்கள் செய்யும் போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்தால்தான் இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தோன்றும். நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு அதன் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய பலன்கள் அதிகரிக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.